வாங்க பாட்டி, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
பாட்டி, பிரசாதம் எதுவும் வாங்கிட்டு வரலையா? சக்கரை பொங்கலோ புளியோதரையோ எது இருந்தாலும் கொடுங்க. கோவில் பிரசாதம்னாலே செம்ம டேஸ்டா இருக்கும்.
இல்ல பாட்டி, எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வேணும்.
இல்ல இல்ல பாட்டி, ஃபர்ஸ்ட் எனக்கு கொடுங்க.
இல்ல பாட்டி, எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல,
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம.
என்னாச்சு
தெரியல பாட்டி, கோவில்ல இருந்து இப்பதான் வந்தாங்க. செம்ம டென்ஷனா இருக்காங்க.
அம்மா, காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஒன்னும் தேவையில்ல.
என்னங்க அத்தை ஒரு மாதிரி இருக்காங்க?
ஒரு மாதிரி இல்லடி, அவங்க முகத்தை நல்லா பாரு, பயங்கர கோவமா இருக்காங்க.
ஐயோ, அத்தைக்கு திடீர்னு என்ன கோவம்? ஒருவேளை நம்ம விஷயம் எதுவும் தெரிஞ்சு போச்சா?
ஏய்
மாப்ள, அர்ஜுனுக்கோ பவிக்கோ போனை போட்டு எப்ப வருவாங்கன்னு கேளுங்க.
ஆ சரிங்க அத்தை. அத்தை, அவங்களே வந்துட்டாங்க அத்தை.
எல்லாரும் ஹால்ல ஒண்ணு கூடி இருக்கீங்க. Any important meeting?
என்னாச்சு?
பாட்டி செம கோவத்துல இருக்காங்க, எதுக்குன்னே தெரியல.
பாட்டி, என்னாச்சு பாட்டி?
என்னாச்சுன்னு நான் சொல்றது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி நான் இல்லாத இந்த ஒரு மாசத்துல வீட்ல என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லு. உன்னதான் கேக்குறேன், என்ன நடந்துச்சுங்க சொல்லு.
சுச்சோ, எனக்கு என்னமோ நான் போட்ட நெஞ்சு வலி டிராமா அத்தைக்கு தெரிஞ்சிருச்சேன்னு நினைக்கிறேன்.
ஏய், அமைதியா இரு, நீயே உளறி கொட்ட போற.
நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னே எனக்கு புரியல பாட்டி.
விளக்கமா சொன்னாதான் என்ன நடந்துச்சுன்னு உன் வாயிலிருந்து வருமா? நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்குள்ள எதுக்காக மறுபடியும் போலீஸ் வந்துச்சு? வந்த போலீஸ் உன்னை எதுக்காக அரெஸ்ட் பண்ணுச்சு?
அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம உன் மேல கேஸ் போட்டு உன்னை எதுக்காக ஜெயில ரிமாண்ட் பண்ணாங்க? அந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் போய் நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கே, அது எதனால? நான் இல்லாதப்போ இவ்ளோ நடந்திருக்கு, எதுக்காக இதெல்லாம் சொல்லாம மறைச்சிங்க? பதில் சொல்லு பவி.
பாட்டி, அது வந்து
அர்ஜுன், நான் கேட்டது இவகிட்ட, வேற யாரும் எதுவும் பேச வேண்டாம். சொல்லு பவி, இது நாள் வரைக்கும் எதையாவது மறைச்சிருக்கியா? இல்லல்ல. அப்புறம் ஏன் என்கிட்ட இத சொல்லல? பாட்டி தான் இங்க இல்லையே, அவங்க கிட்ட எதுக்கு எல்லாத்தையும் சொல்லணும்னு நினைச்சியா? இல்ல வெளியூருக்கு போன பாட்டி திரும்பி வந்தா சொல்லிக்கலாம்னு நினைச்சியா? ஒருவேளை நான் வராமலே போயிருந்தா?
பாட்டி, என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க?
பின்ன எப்படி பேசுறது? நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தர் கோர்ட்டு படி ஏறுற அளவுக்கு பிரச்சனை நடந்திருக்கு. ஏன் என்கிட்ட இத சொல்லாம மறைச்ச? உன்னை என் வாரிசா நினைச்சேன். எதனால தெரியுமா? நீ என் பொண்ணோட வயித்துல பிறந்தேன்றதுக்காக இல்ல, நீயும் என்ன மாதிரியே நேர்மையானவ, மனசுல எதையும் ஒளிச்சு வைக்காம உண்மைய உடைச்சு பேசுவேங்கிறதுக்காக தான். நீ சொல்லாம மறைச்ச ஒரு விஷயத்த இன்னொருத்தர் மூலமா தெரிஞ்சுக்கிட்டப்போ எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? நான் வச்ச நம்பிக்கைய மொத்தமா உடைச்சு நொறுக்கிட்டல.
உங்ககிட்ட நான் இத சொல்லாதது தப்புதான். ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருந்துச்சு. நீங்களே வேண்டுதலுக்காக கோவில் கோவிலா சுத்திட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல கோர்ட்டு கேஸ்ன்னு நான் சொல்லியிருந்தா நீங்க வேண்டுதலையே முடிக்காம திரும்பி வந்திருப்பீங்க. எல்லாத்துக்கும் மேல உங்க ஹெல்த் முன்ன மாதிரி கிடையாது. எப்ப நீங்க கோமாவுக்கு போயிட்டு வந்தீங்களோ அப்பவே டாக்டர் சொன்னாரு, எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயத்தையும் உங்ககிட்ட பட்டுன்னு சொல்லிட வேண்டான்னு. அதனாலதான் பாட்டி இங்க நடந்த எதையுமே நான் உங்ககிட்ட சொல்லல. அதுவும் இல்லாம என் மேல போடப்பட்டது ஒரு பொய்யான கேஸு. அந்த காயத்ரி எனக்கு எதிரா பண்ண சூழ்ச்சி. அந்த கேஸை எப்படியும் உடைச்சு வெளியே வந்துட முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. இப்படி ஒரு பிரச்சனை நடந்தது தெரியாத அளவுக்கு நீங்க வரதுக்குள்ள எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைச்சேன். அதனாலதான் பாட்டி நான் எதையும் உங்ககிட்ட சொல்லல. மத்தபடி நான் எப்பவுமே உங்க வாரிசாதான் நடந்திருக்கேன். அதனால என்னைக்கும் நான் தவற மாட்டேன் பாட்டி.
அப்படியா? சரி, ஓகே. ஏன் இதையும் அதிர்ச்சிய தாங்கிக்காது, அதனால சொல்லல, அத நான் ஏத்துக்கிறேன். இப்ப சொல்லு, இத தாண்டி இந்த வீட்ல இன்னும் வேற என்னெல்லாம் நடந்துச்சு சொல்லு.
ஐயோ அத்தை, இது ஒண்ணுதான் நீங்க இல்லாதப்போ நடந்தது. நம்ம வீட்ல வேற என்ன நடக்க போகுது?
ஆமாமா, அப்படியே நடந்திருந்தாலும் அதை உங்ககிட்ட சொல்லாம இருப்போமா?
நான் உங்க யார்கிட்டயும் எந்த விவரமும் கேட்கல. நான் கேட்கறது பவித்ரா கிட்ட மட்டும்தான். எதுவா இருந்தாலும் அவளே சொல்லட்டும். பவி, இந்த ஒரு விஷயத்தை தவிர வேற எதையும் நீ என்கிட்ட இருந்து மறைக்கலனா இல்லன்னு இப்பவே சத்தியம் பண்ணி சொல்லு. சத்தியம் பண்ணு பவி.
ஏன்னா ஒருவேளை பவி நடந்தது எல்லாத்தையும் சொல்லிட்டா நம்ம என்னென்ன செஞ்சோங்கிறதெல்லாம் வெளியில வந்துருமேங்க.
அப்போ சரி, போய் லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ண வேண்டியதுதான். இன்னைக்கு வீட்டை விட்டு போகிறது உறுதி.
பாட்டி, எதுக்கு இப்ப சத்தியம்லாம்? உங்களுக்கு பவிய பத்தி தெரியாதா? நானும் இங்கேயே தான் பாட்டி இருந்தேன். இது ஒண்ணுதான் பாட்டி, நாங்க உங்ககிட்ட சொல்லாம மறைச்சது. மத்தபடி வேற எதுவுமே நடக்கல.
நடக்கலனா சத்தியம் பண்றதுல என்ன வந்துட போகுது அர்ஜுன்? இவ எதுக்கும் தயங்கி நான் பார்த்ததே இல்ல. அவளே சத்தியம் பண்ண யோசிக்கிறானா இங்க வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்னு எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும்.
ஏ அர்ச்சனா, போச்சு. பாட்டி பவிய பக்காவா லாக் பண்ணிட்டாங்க. நடந்ததெல்லாம் இப்ப அவங்களுக்கு தெரிய போகுது. விஷயம் தெரிஞ்சா என் பேரண்ட்ஸும் உன் பேரண்ட்ஸும் வீட்டை விட்டு வெளியே தான் போகணும்.
அர்ச்சனா, போய் கற்பூர தட்டை எடுத்துட்டு வா. போன்னு சொன்னேன். நீ நிஜமாவே வேற எதையும் என்கிட்ட இருந்து மறைக்கலனா இந்த கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணு.
பாட்டி, இங்க நடந்ததெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னா நம்ம குடும்பத்துல உள்ளவங்களா இப்படின்னு அதை உங்க மனசால தாங்கவே முடியாது. அப்படியே நடந்ததை சொன்னாலும் அதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் கூட இவங்க யாரையும் நம்ம வீட்டுல இருக்க நீங்க அலோ பண்ண மாட்டீங்க. அது நடக்க கூடாது பாட்டி.
இப்பதான் எல்லாரும் நான் எதிர்பார்த்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வராங்க. எல்லாரும் முழுசா மாறி இந்த குடும்பம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒன்னா இருக்கணும். அதுக்கு ஒரே வழி நடந்ததை நான் மறைக்கிறது தான். என்னை மன்னிச்சிடுங்க பாட்டி. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன் பாட்டி, இதை தவிர இந்த வீட்ல வேற எதுவுமே நடக்கல.
பவி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்க?
லைஃப்ல முதல் தடவை ஒரு பொய் சத்தியம் பண்ணிருக்கேன் அர்ஜுன். அதை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் என் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப முக்கியமா இருக்கிற பாட்டிக்கிட்டேயே பொய் சொல்லி சத்தியம் பண்ணிட்டேன்னு நினைக்கிறப்ப ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரி தோணுது. குடும்பத்துல இருக்க நம்ம யாரும் அவங்க கிட்ட சொல்லாத விஷயத்த யாரோ ஒரு மூணாவது மனுஷர் சொல்றப்போ பாட்டி மனசு எவ்வளவு தவிச்சிருக்கும். அதை நினைக்க நினைக்க என் மனசுல உள்ள பாரம் கூடிக்கிட்டே போகுது.
பவி, இப்ப நீ எதுக்கு இவ்வளவு எமோஷனல் ஆகுற? நம்ம என்ன வேணும்னேவா பாட்டி கிட்ட நடந்ததை சொல்லாம மறைச்சோம்? அவங்க கோயிலுக்கு வேண்டுதலுக்கு போனதுனால நாம சொல்லல. அப்புறம் என்ன? ஒரு வேளை நடந்தத அப்பவே பாட்டிக்கிட்ட சொல்லி அதனால அவங்க வேண்டுதல் பாதியிலே நின்றுருந்தா அது ஒரு வகையில தெய்வ குத்தம் தானே. என்ன கேட்டா பாட்டிக்கிட்ட அன்னைக்கு நம்ம சொல்லாம இருந்ததுல எந்த தப்பும் இல்ல. அப்புறம் ஏன் இவ்வளவு யோசிக்கிற?
இல்ல அர்ஜுன், இப்பவும் நான் பாட்டிக்கிட்ட சரிதாத்த போட்ட டிராமாவை பத்தியும் டிடி என்ன மாதிரி வேஷம் போட்டதை பத்தியும் சொல்லவே இல்லை. இப்படி எல்லா உண்மையையும் மறைச்சிட்டு இருக்கிறது தான் எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு.
ஏ பவி, நான் பேசிக்கிட்டே இருக்க, நீ பாட்டிக்கு எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க.
ஆ ஆ ஒன்னும் இல்ல அர்ஜுன்.
எதையும் யோசிச்சு சேரதான் பிளஸ். அதே நேரத்துல அளவுக்கு அதிகமான யோசனை ஒரு விதத்துல மைனஸ். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் முதலிரவு கொண்டாடுறதா முடிவு பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல?
இந்த மாதிரி சந்தோஷமான நேரத்துல நீ நடந்து முடிஞ்சதை பத்தியெல்லாம் யோசிச்சு உன் நிம்மதியை கெடுத்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. நம்ம செஞ்சது எல்லாமே பாட்டியோட நல்லதுக்காக செஞ்சதுதான். ரொம்ப மனசு போட்டு குழப்பிக்காம இந்த ஃபர்ஸ்ட் நைட் தான் நம்ம லைஃபோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா அதுல அடி எடுத்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகேவா?
ம், சரி அர்ஜுன்.
அப்படின்னா முதல் இரவுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிடவா?
என்ன ஏற்பாடு?
அதான் பால், பழம், அலங்காரம்.
ஒன்றும் வேண்டாம். இதுக்கு முன்னாடி இப்படி 2 தடவை ரெடி பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் நைட் நடக்கவே இல்லை. அதனால இந்த முதலரவு சிம்பிளாவே இருக்கட்டும்.
என்னது முதல் இரவா? யாருக்கு முதல் இரவு? எங்க முதல் இரவு? எதுக்கு முதல் இரவு?
உஷுஷோ.
மாம்ச, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உண்மைய சொல்லுங்க, என்ன நடக்குது இங்க?
ஏன் அண்ணா இப்படி வாரத்துக்கு ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறியே, இதுதான் அமெரிக்கா ஸ்டைலா?
ஏய், அட்டி வாங்க போற, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
என்ன விஷயம்னு உண்மையை எங்க கிட்ட சொன்னாதான் போவோம். சொல்லுங்க. பவி, நீ தான் பொய் சொல்ல மாட்டல, நீ சொல்ல.
ஆ
என்ன ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆ அது வந்து டிடி, ஆக்சுவலா எங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நைட் நடக்கவே இல்லை. நீங்க எல்லாரும் மனசு மாறி என்னை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம்தான் எங்க ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடணும்னு நாங்க முடிவு பண்ணி வச்சிருந்தோம்.
அதனால தானே பவி உன் தாத்தா வந்தப்போ ஏற்பாடு பண்ணோம்.
அன்னைக்கும் அது நடக்கல. அர்ஜுன் கிட்ட நான் பொய் சொல்லி அன்னைக்கு நடக்க இருந்த ஃபர்ஸ்ட் நைட்டை தள்ளி வச்சிட்டேன். ஆனா இப்பதான் எல்லாம் நான் நினைச்ச மாதிரி நடந்திருக்கு. வீட்டில் உள்ள எல்லாரும் மனசார என்னை ஏத்துக்கிட்டாங்க, முக்கியமா டிடி. அது மட்டும் இல்ல, பாட்டியும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. இந்த சந்தோஷமான மனநிலையோட எங்க முதலிரவு நடக்கணும்னு நாங்க இன்னைக்கு தான் முடிவு பண்ணிருக்கோம்.
அப்போ இவ்ளோ நாளா ரெண்டு பேரும் சும்மா நடிச்சிட்டு இருந்தீங்களா? இதுக்காக நான் அடியெல்லாம் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
அடியா? யாருக்கிட்ட?
இதோ இவகிட்ட தான்.
சரி சரி விடு. இப்ப எதுக்கு பாஸ்ட் எல்லாம் கிளற? அன்னைக்கு ஏதோ ஒரு மூட்ல அடிச்சிட்டேன், அதான் டோட்டலா திருந்திட்டேன்ல.
ஆ, நல்லா திருந்தின போ. ஏதோ ஒண்ணு, கல்யாணம் ஆகி இத்தனை நாளா ஃபர்ஸ்ட் நைட்டை தள்ளி போடுறதுக்கு பயங்கர செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். அது பெரிய விஷயம்தான் பவி.
ஏ பெரிய மனுஷி, இது உனக்கு தேவையில்லாத டாபிக்.
ம்,
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஏன் மாம்ச, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தியே தீரணும்னு ஒரு முடிவோட இருக்க போல. சரி சரி, ரெண்டு பேரும் இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்க உங்க ரூம ரெடி பண்ணிட்டு வந்துடுறோம்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் டிடி.
நீ சும்மா இரு பவி. ஃபர்ஸ்ட் நைட்டுங்கிறது அப்படிலாம் சாதாரணமா நடக்க கூடாது. இது உன் லைஃபோட ஃபர்ஸ்ட் மெமரி, அது பெஸ்டா தான் இருக்கணும். அதுவும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் பிரியணும்னு நான் என்னென்னமோ செஞ்சிருக்கேன். அதுக்கு பிராயச்சித்தமா இன்னைக்கு நீங்க சேர்றதுக்கு நானே ரூமை டெக்கரேட் பண்ண போறேன்.
நானே இல்ல, நாங்க.
ம்.
ஏன் அண்ணா அண்ணி ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நான் அலங்காரம் பண்ணலன்னா எப்படி? ம், வா டிடி.
ம்.
அர்ஜுன், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேணும்.
நாளைக்கு சண்டே தானே, உன்னை சர்ச்சுக்கு கூட்டு போற, அங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
விளையாடாத அர்ஜுன், எனக்கு பாட்டியோட ஆசீர்வாதம் வேணும்.
நீ என்ன பவி இப்படி கேக்குற?
ஆமா அர்ஜுன், அன்னைக்கே என்ன சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் நைட் நடக்கிறதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
அதெல்லாம் முறைப்படி தெரிஞ்சு நடக்கிற ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
ஏதோ ஒண்ணு, பாட்டியோட ஆசீர்வாதம் இல்லாம இது நடக்க கூடாது.
சரி, பாட்டி தூங்கிட்டு தானே இருப்பாங்க, அங்க போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்க வந்துருவோம்.
ம், என் செல்லம். ம், thank you Arjun.
சரி வா.
ம்
பவி, சத்தம் போடாம வா, பாட்டி தூங்கிட்டு இருக்காங்க, அப்புறம் முழிச்சிட போறாங்க. சீக்கிரமா போயிட்டு வந்துருவோம்.
ம், கதவை மூடு.
ஆ பவி, ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வா, போலாம்.
இரு அர்ஜுன், நான் பேசணும்.
ஓ, என்ன பேச போறியா? ரைட்டு, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நடந்த மாதிரி தான்.
ம், பாட்டி, நான் இப்போ எதை செஞ்சாலும் அது உங்க ஆசீர்வாதத்தோட செஞ்சுதான் பழக்கம். எங்க முதலிரவும் அப்படிதான் இருக்கணும்.
எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னு உங்ககிட்ட சொல்ற தைரியம் எனக்கு இல்லை. இருந்தாலும் சொல்லாம விட்டதுக்கு என்ன மன்னிச்சிருங்க பாட்டி.
பவி, ஆசீர்வாதம் வாங்குறோன்னு வந்துட்டு இப்படி அப்பாலஜி கேட்டுட்டு இருக்க. சீக்கிரம் பவி.
ஐயோ, அவசரப்படாத அர்ஜுன், என்ன மனசை விட்டு பேச விடு.
சரி.
பாட்டி, சீக்கிரமே நாங்க அழகான குட்டி பாப்பாவை பெத்து கொடுத்து உங்களை கொள்ளு பாட்டி ஆக்குவோம். ஆனா அதுக்கு உங்களோட முழு ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைக்கணும் பாட்டி. வா அர்ஜுன்.
ம்,
பாத்தியா அர்ஜுன், பாட்டியே ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க. செம்ம இல்ல?
சரி வா. நீ ஆசைப்பட்டதான் கிடைச்சிருச்சுல. இதுக்கு மேலேயும் நம்ம இங்க இருந்தோம்னா மாட்டிப்போம். சீக்கிரம் வா.
வாங்க வாங்க. மாம்ஸ், ரூம் எப்படி? டெக்கரேஷன் எல்லாம் சூப்பரா இருக்கா?
கைய குடு டிடி. நீ ஒரு ஃபேஷன் டிசைனர்னு ப்ரூவ் பண்ணிட்ட போ. கலைநயத்தோட ரெடி பண்ணிருக்கியே.
ஹலோ பிரதர், அதுல பாதி என்னோட ஐடியாஸ்.
ஓ
ஊர்ல இருக்கிற எல்லாரையும் பாராட்டுவாங்க, ஆனா கூட பிறந்தவளை பாராட்டுறதுக்கு மட்டும் இந்த அண்ணனுங்களுக்கு மனசே வராதே.
அர்ஜுன் பாராட்டலன்னா என்ன அர்ச்சனா? நான் சொல்றேன், உன் ஒர்க்கு சூப்பர்.
Thanks Pavi.
சரி சரி, அதான் உங்க வேலை முடிஞ்சிருச்சுல. ரெண்டு பேரும் முதல்ல கிளம்புங்க.
ஐய, நீ என்ன மாம்ஸ் இப்படி பறக்குற? கொஞ்சம் பொறு. ஏன் பவி, மாம்ஸ எப்படி நீ இவ்ளோ நாளா ஃபர்ஸ்ட் நைட்ட தள்ளி போட வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க? ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமே.
ஆரம்பத்துல அப்படிதான் இருந்தான், ஆனா கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஒரு பொண்ணு நினைச்சா பண்ண முடியாததுன்னு ஏதாவது இருக்கா என்ன?
அப்படி சொல்லு பவி.
ஏய், 3 பேரும் சேர்ந்து என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க. ஆண் பாவம் பொல்லாதது, பாத்துக்கோங்க.
ஓ.
சரி விடு மாம்ச, இவ்ளோ நாள் வெயிட் பண்ணிட்ட, இன்னும் ஒரு 10 நிமிஷம் உன்னால வெயிட் பண்ண முடியாதா என்ன?
முதல்ல எதுக்கு அந்த 10 நிமிஷம்?
பால் காய்ச்சுதா?